ஒரு வீடு அப்படின்னு இருந்தா அந்த வீட்டையும் அந்த வீட்டுல வாழறவங்களுடைய சந்ததியையும் காப்பாத்த குலதெய்வம் அப்படின்னு ஒண்ணு கட்டாயமா இருக்கும். ஒரு வீட்டுல குலதெய்வம் நிச்சயமா அந்த வீட்டுல குடி கொண்டிருக்கணும். உங்களுடைய வீட்டுல குலதெய்வம் குடி கொண்டிருக்கா, குலதெய்வம் உங்க வீட்டுல இருக்கா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு ஒரு துளி இருந்தா கூட நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்க்கலாம். அதே சமயம் உங்களுடைய குலதெய்வம் எது அப்படின்னு தெரியலையா அப்படின்னா உங்களுக்கானதுதான் இந்த பரிகாரம். முதல்ல எந்த தெய்வமா இருந்தாலும் நாம மனம் உருகி உண்மையான பக்தியோட அழைச்சோம்னா நிச்சயமா அந்த தெய்வம் நம்ம வீடு தேடி வரும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதை தவிர்த்து சில வீடுகள்ல குல தெய்வங்கள் எதிர்மறை ஆற்றல் காரணமா கட்டுப்பட்டு வீட்டு வாசலுக்கு வெளியவே நிற்கும். அதாவது நில வாசலை தாண்டி அந்த குல தெய்வத்தால நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சு குடும்பத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை தடுத்து நிறுத்த முடியாத சூழ்நிலை இருக்கும். தெய்வத்துக்கே இந்த சோதனையா அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஆனா இதுதான் உண்மை. நிறைய பேர் வீட்டுல குலதெய்வ கட்டு விழுந்திருந்தா அந்த வீட்டுல பிரச்சனைகள் தலை விரிச்சு ஆடும் அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இப்போ உங்களுடைய வீட்டுல குலதெய்வம் இல்ல அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு குலதெய்வமே எது அப்படின்னு தெரியாது அப்படின்னாலும் சரி, அந்த குல தெய்வத்தை உங்களுடைய வீட்டுக்கு அழைக்க ஒரு சுலபமான பரிகாரத்தை தான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக சொல்லி வச்சிருக்காங்க. பொதுவா வாசனை நிறைஞ்ச பொருள் அப்படின்னாலே அது இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். வாசனை மிகுந்த பொருட்களுக்கு நிச்சயமா அந்த கடவுள் வசப்படுவாரு அப்படின்னு சொல்லியிருக்கு நம்மளுடைய சாஸ்திரம். அந்த வாசனை பொருட்கள்ல ஒண்ணுதான் அரகஜா. இந்த அரகஜாவை அபிஷேகம் செய்யும் பொழுது கோவில்கள்ல சிலைக்கு மேல பூசி பயன்படுத்துவாங்க. ஏன்னா இறைவன் அந்த இடத்துல நிரந்தரமா வாசம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. உங்களுடைய வீட்டிலையும் பூஜை அறையில உங்களுடைய குல தெய்வத்துடைய திருவுருவ படம் இருந்தா அந்த திருவுருவ படத்துக்கு இந்த அரகஜாவால பொட்டு வச்சு அதுக்கு மேல குங்கும பொட்டு வச்சு வாரந்தோறும் வர வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்யணும். மனமுருகி நம்ம வீட்டுக்கு வெளியே இருக்க குலதெய்வம் வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு தொடர்ந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தா வீட்டுக்கு வெளியே இருக்க குலதெய்வம் நிச்சயமா வீட்டுக்குள்ள வரும் அப்படிங்கறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்தபடியா உங்களுக்கு குலதெய்வம் எதுன்னே தெரியல, என்ன செய்யறது? ஒரு பித்தளை கலச சொம்பு எடுத்துக்கோங்க. அது முழுசா சுத்தமான தண்ணீரால நிரப்பிடுங்க. அந்த தண்ணியில ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளை போட்டுக்கோங்க. ஒரு சொட்டு அரகஜாவை அந்த தண்ணியில கலந்துக்கோங்க. அந்த பித்தளை சொம்ப சுத்தி அரகஜாவால பொட்டு வச்சு குங்கும பொட்டு வச்சு அந்த தண்ணிக்குள்ள 2 மா இலைகளை போட்டு அதை உங்களுடைய குல தெய்வமா நினைச்சு, எங்களுடைய குல தெய்வம் எதுன்னே தெரியல, இருந்தாலும் தெரியாத குல தெய்வமா இருந்தாலும் உன்னை நினைச்சு நாங்க வழிபாடு செய்யறோம் அப்படின்னு மனமாற வேண்டிக்கிட்டா உங்களுடைய குல தெய்வம் உங்களுடைய வீட்டுக்குள்ள குடிக்கொள்ளும் அப்படிங்கறதுல எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்லை.
உங்களுடைய குல தெய்வம் ஏது அப்படிங்கிறது உங்களுக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம். ஆனா உங்களுடைய குல தெய்வத்துக்கு தெரியும். நீங்க தெரியாத குல தெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யக்கூடிய உங்களுடைய பக்தி. வீட்டுல தீர்க்க முடியாத பிரச்சனை இருந்தா உங்களுடைய குல தெய்வத்தை அரகஜா வச்சு இந்த முறைப்படி அழைச்சு பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாலே போதும். வீட்டுல தீர்க்க முடியாத பிரச்சனை, கவலை இருக்கவங்க தொடர்ந்து இத 48 நாட்கள் முறைப்படி குலதெய்வத்தை மனமாற வேண்டி வீட்டுல வெள்ளிக்கிழமை பூஜை செய்யறது மாதிரியே ஒரு சின்ன பூஜையை செஞ்சு அந்த இறைவனை வீட்டுக்குள்ள அழைக்கலாம். இதனால எந்த ஒரு தவறும் கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையணும் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சு இந்த பதிவை நாம நிறைவு செஞ்சுக்கலாம். மேலும் இதே மாதிரியான பல சுவாரஸ்யமான ஆன்மீகம் மற்றும் ஜோதிட ரீதியிலான தகவல்களை தெரிஞ்சுக்க Dheivegam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.